ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். இது திருநறையூர் பாசுரம். நீண்டாயை வானவர்கள் நினைந்தேத்திக் காண்பரிதால் ஆண்டாய் என்று ஆதரிக்கப்படுவாய்க்கு நான் அடிமை பூண்டேன். என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயைப் புகலொட்டேன். நான் தான் உனக்கு ஒழிந்தேன் நறையூர் நின்ற நம்பியோ. நீண்டாயை வானவர்கள் நினைந்தேத்திக் காண்பரிதால் ஆண்டாய் என்று ஆதரிக்கப்படுவாய்க்கு நான் அடிமை பூண்டேன். என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயைப் போகலொட்டேன். நான் தான் உனக்கு ஒழிந்தேன் நறையூர் நின்ற நம்பியோ. நறையூர் நின்ற நம்பியோ, நறையூரில் எழுந்தருளிக்கும் நம்பியே. நீண்டாயை நீண்ட நெடுமாலாக நீ உயர்ந்த போது திருவிக்கிரமாவதாரம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நீண்டாயை வானவர்கள் நினைந்து ஏத்தி, வானவர்கள் உன்னை நினைந்து ஏத்துகிறார்கள். இருந்தாலும் அவர்களால் காண்பு காண்பதரிது ஆள் ஆச் ஆள் ஆச்சரியக்குறி, அவர்களால் உன்னை முழுவதுமாக பார்க்க முடியாது. நீண்டாயை வானவர்கள் நினைந்தேத்தி காண்பதரிது ஆள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆண்டாய் என்று ஆதரிக்கப்படுவாய்க்கு, அவர்கள் பெருமாள்கிட்ட சொல்கிறார், ஆண்டாய் நீர்தான் என்னை, நீர்தான் தேவரீர்தான் நம்மை ஆளுகின்றவர் என்று அவர்களால் ஆதரிக்கப்படுவாய்க்கு, துதிக்கப்படுகின்ற உனக்கு, ஆதரிக்குங்கிறது துதிக்கப்படுகின்ற உனக்கு நான் அடிமை பூண்டேன், நான் உனக்கு அடிமையானேன். இதுவரையிலும் ஆச்சு. நீண்டாயை வானவர்கள் நினைந்தேத்தி காண்பதரிதால் ஆண்டாய் என்று ஆதரிக்கப்படுவாய்க்கு நான் அடிமை பூண்டேன். என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயை போகலொட்டேன். அர்த்தம் புரியுது. என் நெஞ்சில் புகுந்த உன்னை, புகுந்தாயை என்னை நெஞ்சிலே புகுந்த உன்னை போகலொட்டேன், போக விட மாட்டேன். நான் தான் உனக்கு ஒழிந்தேன். நான் தான் உன்னிடம் எனக்கு நான் வெக்கப்பட போவதில்லை, உன்னிடம் எனக்கு நாணம் இல்லை அப்படின்னு நான் அர்த்தம். எல்லா உரிமையும் எடுத்துக்கொள்வேன், உன்னை சொ என்ன வேணால் உன்னை கேட்பேன் அப்படின்லாம் அர்த்தம். உன்னிடம் நான் என் எனக்கு வெட்கமில்லை உன்னிடம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். நான் சிறியவன் எனக்கு தெரியும், என்னோடய சிறுமையெல்லாம் தெரியும், உன்னோட பெருமையெல்லாம் தெரியும், இருந்தாலும் நான் உன் முன்னாடி வெக்கப்பட போகிறதில்லை. புரியுறதா? நம்ம வெட்கம் எப்பப்படுவோம்? புரிஞ்சுடா? எதிர்த்தவர் ரொம்ப பெரிய மனுஷர், நாம் ரொம்ப சின்னவர், அவரோட அறிவுக்கும் நம்முடைய அறிவுக்கும் ரொம்ப வித்தியாசம், இல்லை அவருடைய செல்வத்துக்கும் நம்முடைய செல்வத்துக்கும் ரொம்ப வித்தியாசம், அவருக்கு உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம், இந்த மாதிரிலாம் நினப்பு இருக்கிற போது தான் நமக்கு வெட்கமெல்லாம் வரும். ஆனால் இவர் சொல்கிறார், ஆழ்வார் சொல்கிறார், நான் தான் உனக்கு ஒழிந்தேன், உன்னிடம் எனக்கு வெட்கம் ஏதும் இல்லை. அதான் அர்த்தம். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நீண்டாயை வானவர்கள் நினைந்தேத்தி காண்பரிதால் ஆண்டாய் என் ஆதரிக்கப்படுவாய்க்கு நான் அடிமை பூண்டேன், என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயை போகலொட்டேன், நான் தான் உனக்கு ஒழிந்தேன் நறையூர் நின்ற நம்பியோ. ஸ்ரீமதே ராமானுஜாய.